குங்கும மகிமை. குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமது அளிப்பது, குங்குமமாவது கொள்வினை தீர்ப்பதே. விதிதனை வெல்வது விமலையின் குங்குமம், நதிதனை ஈவது நிமலையின் குங்குமம், பதிதனை காப்பது பதிவிரதை குங்குமம், கதிதனை ஆள்வது குங்குமமே. தஞ்சமென்றோரை தடுத்தாண்டு கொள்வதும் பஞ்சமா பாதகம் பரிந்துமே தீர்ப்பதும் அஞ்சின பேருக்கு அபயம் அளிப்பதும் காஞ்சி காமாட்சியின் குங்குமமே. நற்பதம் ஈவதும் நாரணி குங்குமம், பொற்பினே ஈவது பூரணி குங்குமம், சிற்பரமாவது சிவகாமியின் குங்குமம், கற்பினை காப்பதும் குங்குமமே. செஞ்சுடர் போல்வது சீரான குங்குமம், கொஞ்சம் அழகை கொடுப்பதும் குங்குமம், அஞ்சு புலன்கள் அடக்கி அருள்வதும் காஞ்சி காமாட்சியின் குங்குமமே. நோயினை தீர்ப்பதும் நுண்ணறிவு ஈவதும் பேயினை தீர்ப்பதும் பெரும் புகழ் ஈவதும் சேயினை காப்பதும் செல்வம் தருவதும் தாயினை அர்ச்சிகித்த குங்குமமே. வெள்ளிக்கிழமை தவறாமல் குத்துவிளக்கேற்றி குங்குமம் அர்ச்சனை அம்பாளுக்கு செய்யவும், இப்பாடலையும் பாடவும்.